வணக்கம் friends, welcome to round about guides YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோவிலை பற்றி டீட்டெயிலாக இந்த சேனலில் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற திருக்கோவில் கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள தேப்பெருமாநல்லூர் எனும் ஊரில் உள்ள அருள்மிகு விஸ்வநாத சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாமா? இக்கோவிலின் கர்ப்ப கிரகம் மட்டும் தேன் கலந்த சுண்ணாம்பால் கட்டப்பட்டது என்று வரலாறு சொல்கிறது. தினமும் காலையில் சூரிய பகவான் தன் ஒளிக்கதிர்களை சிவலிங்கத்தின் மீது படரச் செய்து அதற்கு பின்தான் காலை ஏழு மணி அளவில் கோவில் திறக்கப்படுகிறது. சூரிய ஒளி சிவலிங்கத்தின் மீது படர்வதற்கு ஏற்ப கிழக்கு வாசல் சாளரம் போல் அமைக்கப்பட்டுள்ளது. சூரிய கிரகணத்தின் போது ஒரு பெரிய நாகம் எங்கிருந்தோ வந்து தலமரமான வில்வத்தில் ஏறி வில்வ தலைகளை பறித்து வாயில் கவ்விக்கொண்டு கிழக்கு வாசல் வழியாக நுழைந்து சிவலிங்கத்தின் மீது ஏறி வில்வத்தை வைத்த பின் கீழே இறங்கி படம் எடுத்து வழிபட்ட பின் வந்த வழியே சென்று மறைந்து விடும். இங்குள்ள வேதாந்த நாயகி சமேத விஸ்வநாத சுவாமி திருக்கோவில் வளாகத்தின் கன்னி மூலையில் தனி சன்னதியில் எழுந்தருளியுள்ளார் கபால கணபதி. அது என்ன கபால கணபதி? இந்த கணபதியின் கண்கள் யானை முகத்திற்கு உள்ளது போல் முகத்தின் பக்கவாட்டில் இல்லாமல் மனிதர்களுக்கு இருப்பது போல் முகத்தின் நடுவில் உள்ளது. மேலும் இவரது கை, கால், விரல்கள் மனித விரல்களைப் போல் நீண்டுள்ளது. இடுப்பில் கபால மாலையை அணிந்திருக்கிறார் இவர். ஒரு மகா பிரளய காலத்தில் இந்த பூ உலகமே நீரில் மூழ்கிய போது இத்தலம் மட்டும் மூழ்காமல் வெளியே தெரிந்தது. இதனைக் கண்டு திகைத்த நான்முகன் தனது சந்தேகத்தை தீர்த்து கொள்ள விநாயகரை தியானித்தார். அவர் முன் தோன்றிய விநாயகர், இத்தலம் புனிதமானது, இங்கே சிவபெருமான் எழுந்தருளப் போகிறார். மறுபிறவி இல்லாத புனிதருக்குத்தான் இத்தல ஈசனை வழிபடும் பாக்கியம் கிட்டும். ஈசனுடன் அன்னையும் நானும் இத்தலத்தில் எழுந்தருள்வோம். அப்போது என் கண்கள் மனித கண்கள் போல நேராக காட்சி தரும். என் நகங்கள் நரம்புகள் எல்லாம் மனித உறுப்புகள் போலவே இருக்கும். அந்த வேளையில் அஷ்டதிக் பாலகர்களை மண்டை ஓடு மாலைகளாக மாற்றி என் இடுப்பில் ஒட்டியானமாக அணிவேன். என்னை வணங்குபவர்களுக்கு அவர்கள் செய்த பாவங்களை நிவர்த்தி செய்து சகல சௌபாக்கியங்களும் அளிப்பேன் என்று திருவாய் மலர்ந்தருளினார் விநாயகர். இந்த கபால விநாயகருக்கு சந்தன அபிஷேகம் செய்யும் போது அவரது இடுப்பில் உள்ள கபால ஒட்டியானத்தை தரிசிக்கலாம். மகா மண்டபத்தில் இருந்து கிழக்கு வாசல் வழியாக வெளியே வந்தால் நந்தியன் பெருமான் காட்சி தருகிறார். இவருக்கு வலது காது இல்லை. பிரளய காலத்தில் உலகமே மூழ்கிய போது இத்தலம் மட்டும் தண்ணீரில் மூழ்காமல் வெளியே தெரிந்தது. அப்போது பிரம்மா இத்தலத்தில் இறங்கி பார்த்தார். அங்கே விஸ்வநாத சுவாமி எழுந்தருளி இருப்பதைக் கண்டு வழிபட்டார். ஈசன் அப்போது ஜோதிர்லிங்கமாய் காட்சி கொடுத்தார். இந்த நிலையில் பிரளயத்தில் சிக்கிக்கொண்ட நந்தி இறைவனை தேடி இத்தலத்திற்கு வேகமாக வந்தது. அப்போது அது கால் சறுக்கி ஒரு பக்கமாக விழுந்துவிடவே அதன் வலது காது மடங்கி உள்நோக்கி சென்றுவிட்டது. இதனால் வருந்திய நந்தி இறைவனை நோக்க, நந்தியின் உள்ள போக்கை அறிந்த இறைவன், நந்தியே வருந்தாதே, யார் ஒருவர் தங்கள் குறைகளை உனது வலது காதில் இருந்த பக்கம் சொல்கிறார்களோ அதனை நான் உடனே நிவர்த்தி செய்வேன் என்று ஆறுதல் கூறினார். அதன்படி இந்த நந்தியின் வலது காது பக்கம் தங்கள் குறைகளை கூறினால் அது நிவர்த்தி ஆகிவிடுகிறது என்கிறார்கள். கோவிலின் தெற்கு பகுதியில் உள்ள சன்னதியில் தட்சிணாமூர்த்தி காட்சி தருகிறார். இவர் சீடர்கள் யாருமின்றி காளை வாகனத்தில் அமர்ந்து நிருதி திசையை நோக்கி அருள் புரிகிறார். இவரை அன்னதான தட்சிணாமூர்த்தி என்பர். இக்கோவிலின் வடமேற்கு பகுதியில் தன் பத்தினிகளுடன் முருகப்பெருமான் அருள் பாலிக்கிறார். ஆலயத்தின் வடக்கு கோஷ்டத்தில் மகாவிஷ்ணு காட்சி தருகிறார். இவர் நவராத்திரி விழாவின் போது தன் மாப்பிள்ளையான சிவபெருமானையும் தன் தங்கையான வேதாந்த நாயகியும் சீர்வரிசை கொடுத்து தன் கோவிலுக்கு அழைத்துச் செல்வாராம். இந்த சிவன் கோவிலுக்கு அருகில் பெருமாள் கோவில் உள்ளது. இந்த பெருமாள் கோவிலில் நவராத்திரி விழா நடைபெறும் பொழுது கடைசி நாள் சிவ தம்பதியர் அங்கே வருகை தருவது வழக்கம். இக்கோவிலில் உள்ள பெருமாள் இங்கு வந்து சீர்வரிசை கொடுத்து அழைத்ததன் அடையாளமாக இங்கு வடக்கு கோஷ்டத்தில் எழுந்தருளி உள்ளார். அவருக்கு அருகில் சண்டிகேஸ்வரர் சன்னதி உள்ளது. இங்கு இரண்டு சண்டிகேஸ்வரர்கள் அருள் புரிகிறார்கள். ஒருவர் பெரிய தோற்றத்தில் தெற்கு நோக்கியும் இன்னொருவர் சிறிய திருவுருவில் கிழக்கு நோக்கியும் உள்ளனர். சண்டிகேஸ்வரர் சன்னதிக்கு அருகில் கோஷ்டத்தில் நான்கு கரங்கள் கொண்ட விஷ்ணு துர்க்கை எழுந்தருளி உள்ளாள். அம்பாள் சன்னதியின் பின்புறம் வடக்கு கோஷ்டத்தில் எட்டு கரங்கள் கொண்ட துர்க்கை காட்சி தருகிறாள். இந்த இரு துர்க்கைகளும் திரிபங்க நிலையில் நின்று வடமேற்கு திசையை நோக்கி காட்சி தருகிறார்கள். கன்னி மூலையில் கபால விநாயகருக்கு தனி சன்னதி உள்ளது. இக்கோவிலின் மூலவர் விஸ்வநாத சுவாமி, தாயார் வேதாந்த நாயகி, தலவிருச்சம் வன்னி வில்வம், தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், புராண பெயர் தேவராஜபுரம், இப்போது இருக்கும் பெயர் தேப்பெருமாநல்லூர். கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை எட்டு மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு மணி முப்பது நிமிடம் வரை திறந்திருக்கும். இக்கோவில் கும்பகோணம் நாகேஸ்வரம் திருக்கோவிலில் இருந்து சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது தேப்பெருமாநல்லூர். அருகிலுள்ள ரயில் நிலையம் கும்பகோணம், அருகிலுள்ள விமான நிலையம் திருச்சி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.